நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காரமடையிலிருந்து நம்ம வடவள்ளி, நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், குமரன் குன்று அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டுப்பண்ணை இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பீர் வேஸ்ட் இங்கேயே வந்து விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பீர் வேஸ்ட் மூலமா மாடுகளுக்கு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பீர் வேஸ்ட் வந்து தொழிற்சாலை வந்து எப்போ ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்க பேர் உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
ஆமாம் சார், என் பேர் ஆனந்துங்க. இப்போ நான் வந்து இங்கே இப்போ ஃபார்ம் வச்சு டூ இயர்ஸ் ஆச்சுங்க. இப்போ புதுசாக வந்து பீர் வேஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம்
பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது எப்படி வந்து தயாரிக்கிறாங்க?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீர் கம்பெனியில் வந்து தயாரிக்கிறாங்க. பார்லி, மக்காச்சோளம், அதுக்கப்புறம் கோதுமை, இதெல்லாமே அரைச்சி அந்த கழிவு, அந்த வேஸ்டேஜ் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து கொஞ்சம் தண்ணி ஈரப்பதமாக இருக்கும்.
நீங்க எந்த கம்பெனி கிட்ட டைஅப் வச்சிருக்கீங்க?
சார் நாங்கள் வந்து எஸ்என்ஜி கம்பெனி கிட்ட டைப் வச்சுருக்கோம். அவங்ககிட்ட தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது இந்த பீருக்கு தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு தயாரிப்புல இருந்து பிரித்து இருக்கக்கூடிய ஒரு வேஸ்டேஜ் தானுங்களா?
ஆமாம், வேஸ்டேஜ் அந்த தண்ணியெல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க.
ஆ
நம்ம அந்த வேஸ்டேஜ் கூட நம்ம நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. அந்த வேஸ்டேஜ்ங்கிறது என்னன்னா சார்?
அதான் சார், இந்த மக்காச்சோளம், கோதுமை, பார்லி இதெல்லாமே சேர்ந்து தான் அந்த வேஸ்டேஜ்.
இந்த வேஸ்டேஜ் வந்து மாடுகளுக்கு கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பயன் வந்து கிடைக்கும்?
சார் வேஸ்டேஜ் கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா ஈல்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஈல்டு நல்லா இருக்கும், மாடும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எவ்வளவு கொடுக்கணும் சார் இது?
சார் மினிமம் த்ரீ கேஜி கொடுத்தீங்கன்னா போதும். மினிமம் த்ரீ கேஜி வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம். பட் வந்து த்ரீ கேஜிங்கிறது ஓகே.
எவ்வளவு நாட்கள் நம்ம வச்சுக்க முடியும் சார் இது?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். என்னென்னா கொண்டு போய் வாங்கிட்டு போவாங்க, அதை மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே கீழே வச்சுருவாங்க. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா மேலே பூசணம் பிடிக்கும், புழு பிடிக்கும், இந்த மாதிரி ஆப்ஷன்கள் வரும்.
ஓ,
அதான் கரெக்டாக ட்ரம்மில் போட்டு மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் சார்?
வாங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரம் இந்த மாதிரி இருக்கும் சார், பிளாஸ்டிக் ட்ரம்.
ஆ ஆ
இதில் கொட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா இப்போ டெய்லி இப்போ எடுத்துகிட்டே இருக்கணும் நீங்கள்.
ஆ ஆ எப்படி சார்?
இப்படி டெய்லி நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ எவ்வளோ கேஜி போடுறீங்க, இப்போ ஒரு கப்பு வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த டெய்லி எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்போ இது ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ம் ஆ
இப்போ மூணு கப் எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் ஒரே மாதிரி தட்டி விட்டுருணும், சமமாக பண்ணி விட்டுருணும்.
எப்படி சார்? ஆ எப்படி சார்? சமமா.
ஆமாம், இப்படி சமமாக பண்ணி விட்டுட்டு மேலே வந்து கல் உப்பு தூவி விட்டீங்கன்னாவே போதுங்க.
ஆ ஆ
தூவி விட்டு ஏதோ சாக்கிக்கு இருந்தால் மூடி வச்சிட்டிங்கன்னா போதுங்க,
ஆ அப்போ வந்து உங்களுக்கு கெடாது இல்லைங்களா சார்?
கெடாது.
இப்போ என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, இப்போ பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வந்து கிடைக்கும். ரேட் வந்து ஒரு சில இடங்கள்ல சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து ரேட் வைஸ் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சார், நம்மகிட்ட வந்து பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் பண்ணிட்டு இருக்கோம். கிலோவே வந்து பத்து ரூபா வரும்.
ஆ
இப்போ டெலிவரியோட அப்படிங்கும்போது பத்து ரூபா ஐம்பது பைசா பண்ணி கொடுத்துருவோம்.
பத்து ரூபா ஐம்பது பைசா.
ஐம்பது பைசா.
பத்து ரூபா ஐம்பது பைசானா ஒரு கிலோக்கு பத்து ரூபா ஐம்பது பைசானா இப்போ வந்து ஒரு வாங்குறவங்க வந்து கண்டிப்பா அதிகமாக தான் வாங்குவாங்க.
ஆமாம்
ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வாங்குறாங்கன்னா அந்த டெலிவரிக்கு வந்து ஐம்பது காசு தான் நீங்க சார்ஜ் பண்றீங்க.
ஆமாம், சார்ஜ் பண்ணுவோம் சார்.
ஓ ஆ
அதாவது இப்போ பக்கத்துலேயே யாராவது கேட்டாங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து நம்ம போட்டு விட்டுருவோம். ஏன்னா இதுக்குன்னு நம்ம அவங்ககிட்ட தௌசண்ட் அப்படிலாம் நம்ம கேட்டால் அவங்களும் சங்கடப்படுவாங்க.
ஆ ஆ ஆ.
அதனால வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
எங்கெங்க சார் நீங்கள் டெலிவரி கொடுக்குறீங்க?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், அன்னூர் இதெல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஆ. ஆ.
லோக்கல் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜும் சரி, நம்மளுடைய யூடியூப்லேயும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கொரியர் நீங்கள் பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக சார். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் ஆச்சு.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளான் பண்ண முடியும்.
ஓ, இப்போ டெலிவரி வந்து நீங்கள் இங்கே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னா நீங்களே டெலிவரி பண்ணிடுவீங்க.
நாங்களே டெலிவரி பண்ணிடுவோம்
ஓகே. இப்போ திருப்பூர், ஈரோடு, நீலகிரிலாம் பக்கம் தானே சார்? அங்கே நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா?
சார். கண்டிப்பாக சார். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ஆ.
அது கஸ்டமர்ட்டே நம்ம பேசி பேர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. ஆ. ஓகே. அது எவ்வளோ சார் பண்ணுவீங்க?
அதான் சார், நம்ம ஏன்னா டிஸ்டன்ஸ் நம்மளுக்கு தெரியாது.
ஆ.
மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த சைடு போடுற மாதிரி இருக்கும்.
ஆ.
அதனால நம்ம கிலோமீட்டர் பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் லாஸ் இல்லாமல் நமக்கும் லாஸ் இல்லாமல் நம்ம பேசி நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமர்.
ஆ. ஆ. ஓ, அதாவது ஒரு கிலோமீட்டர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து ரேட் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே. மாடுகளுக்கு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணுங்க?
சார் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுப்பாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து தண்ணியிலையும் கலந்து கொடுப்பாங்க.
ஆ.
அது வந்து கஸ்டமரோட பொறுத்து இருக்கு சார். ஏன்னா ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்படியே கொடுத்தா எங்கள் மாடு சாப்பிட்டுக்கும், வெறும் தண்ணி குடிச்சுக்கும்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவாங்க, தண்ணி வெறும் தண்ணி குடிக்காது, ஏதோ நம்ம இது கூட கலந்தாதான் குடிக்கும் அப்படின்னு.
ஆ.
அது கஸ்டமரோட சாய்ஸ் தான்.
ஓ.
இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோட கலந்து தான் கொடுப்போம்.
ஓ, தண்ணியோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஓ ஒரு மாட்டுக்கு மூணு கிலோ, காலையில் மூணு கிலோ, சாயங்காலம் மூணு கிலோ.
மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மூணு கிலோ சார். ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ வந்து ஹீல்டு நல்லாயிருக்கும்.